திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த எட்டிவாடி கிராமத்தில் நான்கு பல் கன்று விடும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், விஎம்டி விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல் பரிசு தட்டி சென்ற டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்னு நம்பர் வரை கனியாம்பாடி சூப்பர் ஸ்டார் சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய வருகின்ற வரை எண்பத்தி ஒன்னாம் நம்பர் வரை Kaniyambadi super star super star விட மாட்டா தட்டி விடு. ஓ சென்ற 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 கனியாம்பாடி சூப்பர் ஸ்டார் அபாவது ரைட் சைடு பாரலியா ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் கனியாம்பாடி சூப்பர் ஸ்டாருக்கு கைத்துக்கள். ராணி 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 காத்தனா மாட்டுடு காத்தனா அப்பா லெஃப்ட் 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 அறுபத்தி இரண்டு சாமி பைபாஸ் அங்க போய் ரெண்டு போறோம் ரைட் அறுபத்தி இரண்டு வரை கார் வெட்டி குரு இந்த எருதுகட்டுக்கு எட்டு நாடு கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் காரை டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஐந்து கன்னியாகுமரி கார் வெட்டி குரு வந்து நினைத்து அப்பா கன்னியாகுமரி ஏழு ஐம்பத்தஞ்சு. இருபத்தி ஒன்றாம் நம்பர் காலை தங்க தளபதியா தங்க தளபதியா சிறப்பு. அப்பா ரைட் ரைட் ஆகவே சந்திரா வேலூர் தங்க தளபதியா உள்ள சந்திரா ரைட் ஆகவே சந்திரா வேலூர் தங்க தளபதியா உள்ள சந்திரா பரவேலு வெள்ள ரோஜா வெள்ள ராஜா ஒயிட் ரோஸ் ரைட் சைடு பரவேறு ஒயிட் ரோஸ் ரைட் சைடு ரைட் சைடு பரவேறு சென்று சென்று ரைட் சைடு ரைட் சைடு சாய் பாபா அனுமதித்து ஆறு செகண்ட். அன்பு ராஜா அன்பு ராஜா செல்ல ராஜா கொண்டு வேண்டாம். முப்பத்தி ஏழாம் நம்பர் ராஜா ரைட் சைடு கல்லாரி ராஜா ராஜா அன்பு ராஜா அவரே லெஃப்ட் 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 ஆறு செகண்ட். பேசணும் அப்படி சொல்றாரு. கனியம்பாடி கோட்டுக்கல் கஞ்சியம்மா கஞ்சியம்மா ஐம்பத்தி மூணாம் நம்பர் காலை கனியம்பாடி சூரியர் கோட்டுக்கல் கஞ்சியம்மா லெஃப்ட் வால் அழகை போர் வால் சிறப்பை பார் அழகா கோட்டுக்கல் செஞ்சம்மா ஆறு செகண்ட் அறுபது. செல்வம் ஐயாயிரம் காலை சித்தாடி ரட்சகன் எக்ஸ்பிரஸ் காலை பல இருவை பல ஊரை பல தெருக்களில் பல மாவட்ட சாந்திரா சாந்திரா சித்தேரி ரட்சகன் ஒன்ன சென்று வராரு. நடு வந்தால் நடு வீதி. லெப்ட் ராமநாதபுரம் போரா போரா லெப்ட் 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 ஒரு மிஸ்டர் ஒயிட் கட்டுரையா அறுபத்தி ஆறாம் நம்பர் காலை திம்மாபுரம் சிக்கல் குருசே மிஸ்டர் ஒயிட் காலை அறுபத்தி ஆறாம் நம்பர் காலை லெப்ட் திம்மாபுரம் சிக்கல் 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 குருசே மிஸ்டர் ஒயிட் உள்ள லெப்ட் ஆறு second left Sultan left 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 ஏழு second zero left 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 N T R junior Raja Uli left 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 N T Ramarao junior Varisu left Raja Uli left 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 N T Ramarao junior Varisu left பன்னெண்டு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். உஷாரம்பா எழுபத்தி ஏழாம் நம்பர் கல்லாரி ராஜா ராஜாத்தி ராஜா டான்சிங் ரோசி சண்டை இடமெல்லாம் வெற்றி நடை போட்டு பரிசு வென்ற காலை ராஜாத்தி ராஜா கொண்டு வருகின்றோம். டான்சிங் ரோசி எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை ராஜாத்தி ராஜா right side right side right side Kallari Raja Raja dancing Rosie right side ஆறு செகண்ட் ரைட் சைடு உஷாரண்டா எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை கல்லாரி ராஜா ராஜாத்தி ராஜா டான்சிங் ரோசி சென்ற இடமெல்லாம் வெற்றி அடை போட்டு பரிசு வென்ற யானை ராஜாத்தி ராஜா கொண்டு வேண்டும். தேசி ரோசி எழுபத்தி ஏழாம் நம்பர் யானை ராஜாத்தி ரோஜா ரைஸ் ரைடா ரைஸ் ரைஸ் கலாரி ராஜா ராஜா ரைஸ் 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 ஆறு செகண்ட் ரைஸ் வீட்டு நண்பா தேர்தல் ராஜபாய் உள்ள சென்ற லேடி சூப்பர் ஸ்டார் மந்திர ரைட்டு தெரு ரைட்டு கொட மந்திரம் ரைட் வர உஷாரண்டா போட்டு சென்ற சென்ற அபாரமா வரா பத்து நம்பர் லேடி சூப்பர் ஸ்டார் ஆறு செகண்ட் ஐம்பத்தி வரக்கூடிய காலை கேடி திரிஷா ராமநாதம் திரிஷா ராமநாதபுரம் திரிஷா எட்டு எட்டு ஒன்னு எட்டு கோடியா எட்டு லெப்ட் லெப்ட் சைடு வடமலைப்பட்டு மீண்டும் மீண்டும் நித்திஷா நித்திஷா சென்ட்ரா சென்ட்ரு நம்பர் நாலு காலை உள்ளர் காலை லெப்ட் உஷார் பி கே ஆர் ராயல் காலை சின்ன சான்று left P K R Royal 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 சின்ன கண்டு உள்ள லெப்ட் போது லெப்ட் லெப்ட் அஞ்சு தொண்ணூத்தி ஏழு செம்மலப்புதூர் நந்தினி எக்ஸ்பிரஸ் மிரட்டல் நாயகி பல வீதிக்கு சொந்தக்காரி பல மன்னர்கள் முதல் பரிசு இரண்டாம் பரிசு பல பரிசு தட்டு சென்ற செம்மலப்புதூர் மிரட்டல் நாயகி நந்தினி எக்ஸ்பிரஸ் கொண்டு வரணுமா கொண்டு வந்தோம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் ஆட்டோ நாயகி ரைசு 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 சென்று சென்ற அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு போய் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு போய் மாடுவிடு முப்பத்தி ஆறாம் நம்பர் காலை குன்னத்தூர் வாயு முத்ரா ரைசு ரைசு நம்பர் முப்பத்தாறு ஆறாம் வருடா அட்டகாசமா வரா ரைசு நம்பர் முப்பத்தாறு உஷார் தலைவா உஷாரன் இல்ல மந்திர உஷாரா புதூர் பொம்மி குருச ராஜா ராஜா தெரியுமா ரைசு ரைசு புதூர் பொம்மி ராஜா ஆளெல்லாம் வேண்டாம். நம்ம நூத்தி இருந்து மந்திர சென்று தெருவில் சென்று ஆள் அடிக்கிற மாதிரி ஐந்து பேர். ரைசு ஆர்கே மலை மகாராணி கருப்பு மயிலா எட்டிவாடி சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய வருகின்ற அவரை கண்ணில் நெருப்போடு களத்தில் வெறியோடு ரசிகர் காலை மண்ணின் மைந்தன் எங்கே மக்கள் மன்னன் மக்கள் மன்னன் அங்கே லெட்டு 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 சாமி கலவரம் நடக்குதா என்ன நடக்குது பாப்போம். நீயா லெட்டு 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 சான்றா சான்றா காடு மக்களின் தளபதியா வீர இளைஞர் நெஞ்சில் துணிவிருந்தா கோடி ஐயா திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாறை யூனியன் லெட்டு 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 கரியமாடு குள்ளன் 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 ஆறு ஐம்பத்தி ஏழு கையமாறு உள்ள சென்றவரா மாடுங்க தலைவரா மாடுங்க மாடுங்க செல்ல மகன் என்டிஆர் ஜூனியர் சரித்திர நாயகன் ராஜா உரி உரி ராஜா உரி உள்ள சென்று போவோம். நடு வந்து நடு வீதியில் தட்டி விடுதலைவா ராஜா உரி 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 ராஜா உரி எத்தனை கோமநாயகன் செல்லமகன் இளமகன் அருள்மகன் என் டி ராமாராவ் ஆந்திர சண்டே கயிறு லெட்டு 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 ஜூனியர் ராஜா உரி ஆறு பேர்.